நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை ஆபத்தில் சிக்க வச்ச ஆ.ராசா அவர் மீது இருக்கின்ற வழக்கினாலும் திமுகவுக்கு ஆபத்து தான். தேர்தல் நேரத்தில் டூ ஜி வழக்கை பற்றி எதிர்க்கட்சிகள் மிக பெரிதாக பேசும். அதனால் ஆ.ராசா பொறுத்த வரைக்கும் வழக்குகளாலும் திமுகவுக்கு ஆபத்தை விளைவிக்க போறாரு. அதனை அடுத்து அவருடைய வாயாலும் ஆபத்தை விளைவிக்கிறாரு திமுகவுக்கு. ஆ.ராசா மட்டும் கிடையாதுங்க, திமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரும் நாவடக்கம் தேவை என்பதை அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு வேண்டுமானால் பகிங்கரமாக மன்னிப்பு கேட்டதனால கோமூத்ரா ஸ்டேட்டு, சனாதனம் இந்த மாதிரி விஷயங்கள் கவனம் பெறாமல் போகலாம். ஆனால் தேர்தல்னு வந்துட்டா அவன் மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கேட்கல என்ற விஷயத்தெல்லாம் தாண்டி எப்படி இந்துக்களை இழிவுபடுத்தியிருக்காங்க பாருங்க அப்படின்ற விஷயத்த பட்டவர்த்தனமாக வந்து வெளியே காட்டிடுவாங்க. இப்போது திமுகவுடைய முன்னணி தலைவர்களை எல்லாம் தாண்டி திமுகவில் திமுக தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளர்கள் கூட இந்து மதம் தொடர்பாக அவதூறான கருத்துக்களை பேசிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் தரப்போகிறோம். இப்போ திமுகவுக்கு ஆ.ராசா அவர்கள் வழக்குகளால் மட்டுமல்ல வாயாலும் ஆபத்தை விளைவித்திருக்கின்றார். அந்த விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். ஆ.ராசா அவர்கள் ஏதோ சில வார்த்தைகளை முத்து போல உதிர்க்கின்றார். அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க.
வரலாறு திரும்பி பாருங்க. நான் அதனாலதான் எம்ஜிஆர் நான் மதிக்கிறதே இல்லை, மதிக்கிறது இல்லை. நான் கலைஞர்னு சொல்லுவேன், என் நண்பர், நீங்க வச்சுக்க உங்க நண்பர். ஒரு வெள்ளக்காரன் வெளியில இருந்து வந்தவனுக்கு இந்த நாட்டுடைய மனிதனை மாண்பை மதிக்கக்கூடிய அந்த பேர் ஆண்மை இருந்தது. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே.
இது பழைய வீடியோ தான். ஆனால் இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் நீண்ட நாளாக பயணிக்கக்கூடியவங்க அரசியல் தளத்தில் நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ எந்த அளவுக்கு கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும். அது அரசியல் தருணமாக இருக்கலாம், அல்லது அரசியல் இல்லாத இலக்கிய விழாக்களாக இருக்கலாம், இல்லை எலெக்ஷன் நேரமாக இருக்கலாம், எலெக்ஷன் நேரம் இல்லாத தருணமாக இருக்கலாம். எந்த தருணத்துலேயும் சரி, பொது வாழ்க்கைக்கு வந்துட்டுவங்க நாவடக்கம் தேவை, கண்ணியம் தேவை. அந்த கண்ணியம் இல்லை என்றால் இப்படி தான் ஆ.ராசா அவர்களை வந்து வசைப்பாடுவாங்க. எம்ஜிஆர் அவர்களை லூசுன்னு சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்துருக்கலாம். எம்ஜிஆர் அவரை ஏற்றுக்கிறாரு, ஏற்றுக்கேட்டா போகிறாரு. உங்கள் தலைவரை நீங்கள் கொண்டாடுறீங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் உங்ககிட்ட நிறைய பேரும் கேட்கின்ற கேள்வி ஒன்றே ஒன்று தான், உங்களை தாண்டி உங்கள் தலைவரை யாராவது கொண்டாடுறாங்களா? இப்போ ஒன்றுமில்லை, எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நானும் எம்ஜிஆர் போல வள்ளல் தான், நானும் கருப்பு எம்ஜிஆர் தான், நானும் வெள்ளை எம்ஜிஆர் தான், நான் தாண்டா எம்ஜிஆர், நான் எம்ஜிஆர் ரசிகன். திமுகவில் இருக்கிறவங்க கூட நான் எம்ஜிஆர் ரசிகன்னு சொல்கிறாங்க. சத்யராஜ் போன்றவங்களாம் நான் எம்ஜிஆர் ரசிகன்னு சொல்கிறாங்க. இப்படி எம்ஜிஆருடைய புகழை பாடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. தன்னை எம்ஜிஆருடன் ஒப்பிட்டுக் கொள்வதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய கலைஞர் அவர்களை யாரும் நான் கருப்பு கலைஞர், நான் வெள்ளை கலைஞர், நான் தான் கலைஞர் அப்படின்னு திரைத்துறையில் வேலை பார்த்தாரு நம்ம கலைஞர். அந்த திரைத்துறையினரும் கொண்டாட மாட்டாங்க. அரசியல் வாழ்க்கையில் இருந்தார், அந்த அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் கொண்டாட மாட்டாங்க. இரண்டாவது வந்து இலக்கியத்துறையில் இருந்தார். இலக்கியத்துறையில் கூட நான் கலைஞர் மாதிரி எழுதுவதனால நான் கலைஞர் வாரிசுன்னு சொல்ல மாட்டாங்க. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் கலைஞரை தூக்கி பிடிக்கிறாங்க, கலைஞருக்கு செலவிக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு யார் வேண்டுமானாலும் செலவிக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவர் திரைத்துறையிலிருந்து வந்தார் என்று சொல்ல முடியாது. ஏன்னா திரைத்துறையிலிருந்து வந்தவங்க எக்கச்சக்கமான பேர், எம்ஜிஆர் காலகட்டத்திலும் சரி இன்றைய காலகட்டத்திலும் சரி, அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான பெயர் கிடையாது. என் டி ராமாராவ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஆந்திராவில் எம்ஜிஆர் மாதிரியே திரைத்துறையில் இருந்து அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடிச்சார். அங்கே என் டி ராமாராவ் அவர்களை வந்து அவங்க கட்சிக்காரங்களை தாண்டி அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய பொதுமக்களோ இல்லை திரைத்துறையில் இருக்கிறவங்களோ நான் ஜூனியர் என்டிஆர் என்று அவங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வரலாம். ஆனால் வெளியிலிருந்து நான் ஒரு என்டிஆர்னு யாரும் சொல்லிக்கல. ஆனால் இந்தியாவிலே வந்து ஒரு தலைவரை நான் தான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நான் தான் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிக்கிட்டு கொண்டாடுறாங்கன்னா அந்த மனிதனுடைய மகத்துவம் எத்தகையதுன்னு பார்த்துக்குங்க. ஏன் கலைஞரை கொண்டாடுவது கிடையாது, ஏன் எம்ஜிஆரை கொண்டாடுறாங்க? சிம்பிளான விஷயங்க. எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கின்ற போது என்ன பண்ணார்னு கூட நமக்கு தெரியாமல் போகலாங்க, தப்பு கிடையாதுங்க. ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எம்ஜிஆர் இறந்துட்டார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எம்ஜிஆர் இறக்கின்ற போது நினைவில்லைங்க, ரொம்ப சின்ன பையன் நான் இருந்தேன். அவர் இறந்துட்டார், ஓகே. ஆனால் ஆட்சி அதிகாரத்திலேருந்து என்ன பண்ணார் என்று தெரியாமல் போனால் கூட எம்ஜிஆர் எவ்வளவோ சொத்து வச்சிருந்தார். திரைத்துறையில் சம்பாதித்து அத்தனை சொத்துக்களையும் யாருக்கு கொடுத்தாரு? வாரிசுகளுக்கா? அட எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாதியா, அதனால் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு போனாரியா, எங்களுக்கு என்ன வாரிசா இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னைக்கும் தமிழினம் விழித்தெழுவதற்கு, தமிழினம் மானம் பெறுவதற்கு, தமிழினம் உடை போடுவதற்கு, தமிழினம் படிப்பதற்கு, தமிழினம் வேலைக்கு போவதற்கு, உயர் பதவிகளில் போவதற்கு, எல்லாவற்றுக்கும் பட்டியலின சமூக மக்கள் அரசியல் அந்தஸ்து பெறுவதற்கு, எல்லாவற்றுக்கும் தமிழகத்தில் ஒரே ஆள் தான் காரணம். அவர் யாருன்னு கேட்டினா பெரியாரு. அவருக்கு கூட வாரிசு இல்லை. எம்ஜிஆரை விட அதிக சொத்து வச்சிருந்தாரு பெரியார். யாருக்கு கொடுத்தாரு? ஸோ கொடுப்பதற்கு மனம் இருக்கணும். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் தான் வந்து திரைத்துறையில் கால் பதிக்கின்றார். அன்றையிலிருந்து இங்கே மறைகின்ற வரைக்கும் தன்னிடம் இருக்கின்ற சொத்துக்களை தான் ஏழ்மையில் இருக்கின்ற பொழுது கூட எல்லோருக்கும் வாரி கொடுத்தார். அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே வந்து ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு மழையில் நனைஞ்சு கை ரிக்ஷா இழுக்கிறாங்க, காலில் மிதிக்கிறாங்க என்பதற்காக ரெயின் கோட் அந்த காலத்திலே வாங்கி கொடுத்தாராம்.
ஸோ ஏழையாக இருந்து வந்ததுனால நம்மளால் முடிந்த அளவுக்கு ஏழையினுடைய கண்ணீரை தீர்க்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் பங்களிப்பை செலுத்தினார் எம்ஜிஆர். அதனால தான் கலைஞரையோ பெரியாரையோ நான் ஒரு பெரியார், நான் ஒரு கலைஞர்னு சொல்லிக்காமல் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ சீர்திருத்தங்களை அவங்கெல்லாம் முன் வச்சா கூட எம்ஜிஆரை ஏன் முன் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எஞ்சான் உடம்புல வயிறு பிரதானம், புரியுதுங்களா? எல்லாமே அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். அந்த பசிப்பினியை போக்கினாரு. அரசாங்கத்தில் இருக்கின்ற போதும் சரி, ஆட்சியில் இல்லாத போதும் சரி, தான் சம்பாதித்த சொத்துக்கள் மூலமாக எம்ஜிஆர் அந்த நன்றி விசுவாசம் தலைமுறை தலைமுறையாக நான் எம்ஜிஆர்னு கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த மாதிரியான எந்த விதமான சிறப்பான செயலும் கலைஞர் அவர்கள் செய்யலை. அதுவும் இல்லாமல் ஆட்சி கட்டில் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் மீது ஊழல் புகார் கிடையாது. இரண்டாவது, எம்ஜிஆர் மீது வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரத்தை சிதைச்சிட்டாரு, கலைஞரை அவதூறாக பேசிட்டாரு, அன்றைய கால அரசியல் ஆளுமைகளை இழிவாக பேசிட்டாரு என்ற விமர்சனம் கிடையாது. அதனால தான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய துரைமுருகன்கள் கூட எம்ஜிஆர் அவர்களை கொண்டாடுறாங்க, என் தெய்வம் என்று சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட மனிதரை நீ மதிக்க வேண்டாம், ஆனால் உனக்கு ஈடுபாடு இல்லை என்பதற்காக உன் பேச்சை கேட்க வந்திருக்காங்க பாருங்க, அத்தனை பேருக்கும் ஈடுபாடு இல்லை அப்படின்றது எப்படி முடிவுக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலைங்க ஆ ராசா அவர்கள். அதனால் இனிமே அடக்கி வாசித்தாருன்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்லதாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தானே, அவருக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்? அதோடு போச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பதவிக்கு எப்படி வந்தார், இதையெல்லாம் எடுத்து சொல்லணும் என்பதற்காக நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தாமல் ஸ்டாலின் நல்ல உறவு, எடப்பாடி கள்ள உறவுன்னாரு. கடைசியில் எடப்பாடிக்கு அறுபத்தாறு தொகுதியை அந்த சமூகம், எடப்பாடியுடைய சமூகம் எங்கே வாழுதோ அந்த இடத்துல பெற்று தந்தது. அதனால் ஆர் ராசாவாக இருந்தாலும் சரி, தயாநிதி மாறன் அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய செந்தில்குமார் தருமபுரி எம்பியாக இருந்தாலும் சரி, நாவடக்கம் தேவை. அதையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு பொது வழியில் பேசுனீங்கன்னா சோசியல் மீடியா இருப்பதனால வச்சு தான் செய்வாங்க. என்னப்பா நீ ஏன் பேசிட்டு இருக்கிற, அதிமுகவில் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பயங்கரமான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறார்.
ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் அது. அது தரம் தாழ்ந்தவங்களுக்கு தான் பொது பொதுவாக வந்து இந்த மாதிரி புத்திலாம் வரும். ஏற்கனவே ராஜா பொறுத்தவரை டூ ஜி ஸ்பெக்ட்ரத்துல ஏற்கனவே வந்து இமாலய ஊழல், நம்ம தமிழுடைய கௌரவம் இந்தியா முழுவதும் இருந்தது. அந்த தமிழுடைய கௌரவத்தை இந்தியா முழுமைக்கு சிதைத்த ஒரு கட்சி திமுக. சிதைத்தவர் யாருன்னா ஆ ராசா. இந்த ராசா வந்து திகார் ஜெயில் போனாரு. அங்க என்னாச்சுன்னு தெரியல, மரம் கழண்டு போச்சு. தலைவர் சொன்ன எங்க எம்ஜிஆர் சொன்ன மாதிரியே சொல்ல முடியும். உங்க தலைவர் லூசு, உங்க தலைவர் புள்ள லூசு, உங்க தலைவருடைய பேரன் லூசு, மொத்தத்துல உங்க கட்சியில எல்லாம் லூசு போங்கடா.
விந்தியா அவர்கள் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் அசிங்கமான வார்த்தையை மேடை போட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற இன்னைக்கு சோசியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. இந்த அவப்பெயரை எதற்காக?
பாரு, தேவடியா பையன் என்ன பேசுறான் பாரு. இப்படி பேச மாட்டான்.
சைலண்டா இருப்போம், உட்காந்து வேந்து போகும்போது பேசுவோம். அதான் அவன் வாய் வந்து மாதிரி பேசிட்டு போறான் பாடுறான்.
கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நீங்கள் தேர்தல் வந்து இன்றைக்கி பெரிய சவாலாக மாறி இருக்குது திமுகவுக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. இந்த ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது எப்போதுமே மக்கள் எதிர்ப்பலையில் தான் இருப்பாங்க. எவ்வளவுதான் செஞ்சாலும் மக்களை திருப்திப்படுத்த முடியாது. அந்த தருணத்தில் நாங்கள் என்ன நல்லது செஞ்சுருக்கோம், என்னத்தை வாரி கொடுக்க போகிறோம், ஏற்கனவே வாரி கொடுத்தது என்ன, அதிமுக என்ன கொடுத்தாங்க, நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம், இந்த நலத்திட்டங்களை சொல்லி அடுத்த நல்ல ஆட்சி நம்மளுக்கு தான், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறத விட்டுவிட்டு இறந்து போன ஒரு தலைவரை பற்றி இப்படி இழிவாக பேசுவது சரியானதாக இருக்குமா? இல்லை கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இல்லை, அனுதினமும் பல பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மீது அவதூறு பரப்புகிறாங்களோ இல்லை கடந்த கால வரலாறை பேசுகிறாங்களோ, அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்காம எதுக்கு எம்ஜிஆர் லூசுன்னு சொல்லணும்? அதனால் நீ என்ன பெற போகிற? ஒன்றுமே கிடையாது இல்லையா? ஒரே ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுறேங்க. ஏன்னா ஆ ராசா நல்லா படித்தவர்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி அரசியல் களத்தில் அனுபவம் வாய்ந்தவர்னு சொல்லுவாங்க. பட்டியலின சமூக மக்கள் இடையில அதிகாரம் இல்லாத பொழுதும் சரி, கல்வி கற்பதற்கான வாய்ப்பு இல்லாத போதும் சரி, மிகப்பெரிய கல்வி கற்று இன்னைக்கு பட்டியலின சமூக மக்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்ற ஆ ராசா அவர்கள் நம்ம எவ்வளோ சொல்லியும் அதை கேட்டு ஒன்றும் திருந்த போகிறது கிடையாதுங்க. கேட்டால் வெட்டி ஒட்டி நான் ஏன் சொன்னேன்றதை பற்றி யாரும் பார்க்க போகிறது கிடையாது. விட்டு விட்டு வீடியோவை பார்த்துட்டு இன்றைக்கி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவார். ஏங்க நீண்டதாக நீங்கள் விளக்கம் அளித்திருக்கலாம். ஆனால் இந்த லூசுன்ற வார்த்தை நல்ல வார்த்தையா? நியாயப்படுத்தக்கூடிய வார்த்தையா? இல்லை உங்கள் ஆளுத பேசுகிறாரு பொது மேடையில், இந்த வார்த்தை மட்டும் நல்ல வார்த்தையா? இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசிட்டு நான் ஏன் பேசினேன் என்று சொன்னால் அதை யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? பொது மேடையில் இந்த வார்த்தைகள் பேசுவதற்கு நான் கூசலையா? சரிங்க, சில பேர்லாம் சொல்கிறாங்க, ஏன் கோயம்பேடு பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சென்ட்ரல் ரயில் நிலையமாக இருந்தாலும் சரி, டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம், டாக்டர் எம்ஜிஆர் ரயில் நிலையம்லாம் பேர் வைக்கிறாங்களே, இதெல்லாம் எம்ஜிஆருடைய சொத்தா? ஏன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் அவர்களுடைய பேரை வச்சுட்டாங்களாம். அங்கே வைக்கும்போது மட்டும் இது என்ன கொப்பமுட்டு சொத்தா, கலைஞர் பேரை ஏன் வச்ச, எங்களுடைய வரி பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற இவங்க என்னைக்காவது வந்து எம்ஜிஆர் பேர் வச்சுருக்காங்க பேருந்து நிலையத்துக்கு, ரயில்வே நிலையத்துக்கு, அதை யாராவது கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்களே அப்படின்னு திமுக காரங்க நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் அவர்கள் என்ன தந்தார், கலைஞர் குடும்பத்திலிருந்து என்ன தந்தாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் போக்குவரத்து கழகங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறை சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் பெயரை வைக்கலாம், அது தகுதியானது தான். ஏன் தெரியுமா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர் பெயரில் ஒரு நானூறு பஸ்ஸு ஓடிச்சு. இன்றைக்கும் சிகப்பு கலர் பஸ் எங்கேயாவது போச்சுன்னா அந்த சிகப்பு கலர் பஸ்ஸு எம்ஜிஆருடைய தான் அரசு பேருந்து. நானூறு பஸ் வச்சிருந்தார் டாக்டர் எம்ஜிஆர் போக்குவரத்து கழகம். அதை அப்படியே அரசாங்கத்துக்கு நானூற்றி நாற்பது பேருந்தை அப்படியே எழுதி வச்சார். உங்களால் முடியுமா?
அந்த நானூற்றி நாற்பது பேருந்தில் நீங்கள் சம்பாரிச்சதை ஒட்டுமொத்தமாக கலெக்ஷன் பண்ணி கோயம்பேடு பேருந்து நிலையம் என்ன, அதை விட மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை கட்டலாம். அதே மாதிரி ரயில்வே சென்ட்ரல் நிலையம் இருக்குது பாருங்க, அந்த சென்ட்ரல் நிலையத்தை விட பெருசாக வந்து கட்டியிருக்கலாம். குறைஞ்சபட்சம் எம்ஜிஆர் கொடுத்த பேருந்து பதினஞ்சு வருஷம் ஓட்டலாம் மத்திய அரசாங்கத்துடைய அனுமதியின்படி. அப்படி பதினஞ்சு வருஷம் எம்ஜிஆருடைய நானூற்றி நாற்பது பேருந்துகள் ஓடி இருந்தால் எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கும். ஸோ பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, ரயில்வே நிலையமாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் பெயர் வைப்பது தகுந்தது தான். அதே மாதிரி பல கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், அதோட பள்ளிகள், இவையெல்லாம் எம்ஜிஆர் அப்படியே அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு போயிட்டார். அரசாங்கம் நடத்த முடியாமல் பல பேருக்கு தாரை வார்த்ததை தான் நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் தன்னுடைய சொத்துக்களை தனக்குன்னு வச்சுக்கல, தன்னை வளர்த்தவர்களுக்கு, தன்னுடைய மருத்துவ செலவை பார்த்தவர்களுக்கு, கட அதாவது கஷ்ட காலத்தை தன்னுடன் இருந்து காப்பாற்றினவங்களுக்கெல்லாம் கொடுக்கல எம்ஜிஆர். அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து நீ போயிட்டு வாப்பா, அரசியலுக்கும் வேண்டாம், என்னுடைய வாரிசாகவும் வேண்டாம், நான் என்னுடைய ஆயுள் முடிந்தால் எங்கே சம்பாதிச்சனோ அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவங்க யாருக்குமே கொடுக்காம, கட்சி யாருக்கென்றும் சொல்லாமல் அழகாக எம்ஜிஆர் மறைஞ்சிட்டார். அதாவது பல முதலமைச்சர்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் தான் நிரந்தரம் என்று நினைச்சாங்க. ஆனால் எம்ஜிஆர் மட்டும்தான் கண்டிப்பாக நாம் இறந்து விடுவோம் என்பதை உணர்ந்து தான் இறப்பதற்கு முன்பாகவே தன் சொத்து யாருக்கு போகணும் என்பதை பற்றி உயில் எழுதி வச்சிருக்கின்றார். எல்லா நடிகரை விட எம்ஜிஆர் திடகாத்திரமாக இருப்பார், நிறைய உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்னா சொல்லுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட மனிதன் கூட எனக்கு மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், அதனால் இந்த மண்ணில் சம்பாதித்த சொத்து இந்த மக்களுக்கு தான் சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போனாருங்க. ஸோ அதிலிருந்து வருகின்ற வரும்படியை வைத்து கூட எந்த நிலையத்துக்கும் எம்ஜிஆர் பேர் வைக்கலாம், தகுதியானது தான். அதனால் எம்ஜிஆர் பேர் மட்டும் வச்சாங்களே, கேட்டிங்களா யார் அப்புமுட்டு காசு அப்படின்னு எம்ஜிஆர் ஒப்பிட்டு கேட்காதீங்க. மாமனிதர்கள் பிறக்கின்றார்களா என்று கேட்டால் ஆமாம், பிறக்கின்றார்கள், வளர்க்கப்படுவது கிடையாது. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இங்கே இருக்கின்ற சூழ்நிலையெல்லாம் பார்த்து ஒரு தலைவன் உருவாகின்றான் அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. ஒரு தலைவன் பிறக்கின்றான், அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது இறைவனால் அனுப்பப்பட்ட தலைவர் என்று நான் நினைக்கிறேன் எம்ஜிஆர். அதனால தான் அசிங்கமாக பேசுறத நிறுத்திங்க ராஜா. இல்லைன்னு வச்சிங்கன்னா தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு நீங்களே வந்து ஆபத்தை உண்டாக்குறீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.